நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை உங்கள் மத்தியிலே கொண்டு செல்லும்படிக்கு கர்த்தர் இந்த இடத்துல என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் என்பதை அறிவேன். சோர்ந்து போகாதிருங்கள். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகப்படுகிறார் என்று ஏசாயா 40:29 நம்ம வாசிக்கிறோம். அது என்ன அப்படி சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து, பவர், பலன் சொன்னால் அது பவர்னு சொல்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சத்துவம் என்று சொன்னால் ஸ்ட்ரென்த்து, ஏற்கனவே பெற்றிருந்ததில் உள்ளே வச்சுருக்கிறது. ஒரு பேட்டரியில் எப்படி சார்ஜ் ஏறி நிற்கிதோ அதை மாதிரி இருக்கிறது தான் சத்துவம். ஆனால் தேவன் அதை எப்படி செய்கிறார், நமக்கு கொடுக்குறார். இந்த சோர்வு எப்போ வருது, எதை நிமித்தம் நம்ம சோர்ந்து போகிறோம்னு சொன்னால், இந்த பூமியில் எல்லா மனிதனுக்குள்ளேயும் மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போராடிக்கிட்டே இருக்குது. பெரிய போராட்டம் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருவன் அவன் புது சிருஷ்டி ஆகிற வரையிலும் அது இருக்கும். அது மாத்திரம் இல்லை, அவன் புது சிருஷ்டி ஆன பிறகு கூட மெதுவாக மாமிசம் எந்திரிச்சு பார்க்கும். ஆனால் அது எந்திரிக்காது. ஏன்னா இவன் ஆவியில் அவ்வளவு பலம் கொண்டு இருப்பான், அவ்வளவு அவனுக்குள்ளே சத்துவம் இருக்கும், எல்லாத்தையும் ஜெயிச்சிருவான். அந்த அனுபவத்தை எல்லாம் தேவன் நமக்கு கொடுக்குறார். நிறையா அதை நீங்கள் வேதத்தில் பார்க்கலாம், படித்துக்கொள்ள முடியும், கண்டுகொள்ள முடியும். அவர் நான் உண்டாக்குற தேவன் நமக்கு அந்த சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர், பலத்தை கொடுக்கிறவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஏசாயா 40:28 சொல்கிறாரு, பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன், தனி ஒருவராக, வேற யாரையும் துணையாக வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் உண்டாக்கலை. அவ்வளவு பூமியில் நீங்கள் பார்க்குற எல்லா சகலத்தையும் அவர் சிருஷ்டித்திருக்கார். இவ்வளோ தான் நம்ம பார்க்க முடியும். வானமண்டலத்தில் நிறையா காரியங்கள் இருக்குது, எத்தனையோ கோள்கள் வித விதமாக இருக்குது, நட்சத்திரங்கள் இருக்குது, அதெல்லாம் உண்டாக்குனவர் தான். ஆனால் இங்கே சொல்கிறாரு, பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் தனி ஒருவராக செய்திருக்காரு. அவர் சோர்ந்து போகிறதில்லை. அவர் அதை உண்டாக்குறதுனால அவர் சோறு உண்டா இருக்குன்னு வைக்கல. ஒரு கொத்தனார் வீடு கட்டி இருந்தார்னா சாயங்காலம் அவ்வளோ டயர்டாக இருக்கேன் பாரு மனிதன். ஆனால் தேவன் அவர் சோர்ந்து போகிறதே இல்லை. பூமியில் கடையாந்தரங்களையே சிருஷ்டித்திருக்கிறாரு. சரி, அவர் இளைப்படைவதும் இல்லை.
என்னை இப்போ வந்து தொந்தரவு பண்ணாத, நான் வேலை பார்த்து இவ்வளோத்தையும் சிருஷ்டித்து சோர்ந்து போயிருக்கிறேன், அதனால் நான் இளைப்படைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், என்னை விட்டு இப்போ கேட்காத பிறவான்னு சொல்ல மாட்டார். இளைப்படைவதும் இல்லை. 30ஆம் வசனத்தில் இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள். நீ மாம்சத்தில் இருந்தால் இளைஞனாக இருந்தாலும் சோர்வடைஞ்சிருவ. உன் ஆவியில் பலன் இல்லாமல் இருந்தால், மாம்சத்து பலத்தில் நீ நினச்சி இருந்தால் சோர்ந்து போயிடுவேன். நான் வாலிபன், என்னால் எல்லாத்தையும் உலகத்தை ஜெயிக்க முடியும், பாவத்தை ஜெயிக்க முடியும், என் இச்சைகளையெல்லாம் ஜெயிக்க முடியும்னு சொல்லி நீ போராட முடியாது. கர்த்தருக்குள்ளே நிலைச்சி நிற்க முடியாது விசுவாசத்தில். இளைஞனாக இருந்தாலும் இளைஞர்கள் சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். சுயபலத்தை நம்பி இருக்கக்கூடாது, மாம்ச பலத்தை நம்பி இருக்கக்கூடாது. அவங்கெல்லாம் இளைப்படைந்து சோர்ந்து போயிடுவாங்க. ஆனால் 31ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து. பார்த்தீங்களா? கர்த்தருக்கு காத்திருந்து, தேவனே என்னை இச்சையை நான் மேற்கொள்ள முடியலை, உலகத்தை மேற்கொள்ள முடியலை, பாவத்தை மேற்கொள்ள முடியலை, என்னுடைய சிந்தனைகளையெல்லாம் நான் மேற்கொள்ள முடியலை, எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி நீங்கள் காத்திருப்பீர்களே. ஆனால் அப்படிப்பட்டவர்களை பார்த்து சொல்கிறாரு, அவர்கள் தான் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து, ஆவியில் உள்ளான மனுஷனில் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழுப்புவார்கள். எண்ணங்கள் எல்லாம் மேலான சிந்தையாக இருக்கும், உலகத்துக்கு அடுத்ததாக இருக்காது, மாம்ச சிந்தை இருக்காது, ஆவியின் சிந்தை உள்ளவர்களாக இருப்பாங்க. அவங்களால தான் செட்டைகளை அடித்து கிருபை சத்தியமாகிய இரு செட்டைகளை அவர் கையில் கொடுத்துருவார். செட்டைகளை அடித்து கழுகுகளைப் போல எழும்புவார்கள். அவர்கள் ஓடி, இப்படி எழும்பினவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள். நல்லா கவனிங்க, ஆவிக்குரிய ஓட்டம், அதுவும் பொல்லாத உலகம், துன்மார்க்கர்களுடைய கையில் ஒப்பு கொடுக்கப்பட்ட உலகம், உலகத்தின் அதிபதி கையில் இங்கே உலகத்தில் இருக்கிறான். அவனுக்குள்ளே இருக்கிற இந்த ஜனங்கள் மத்தியில் இவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். மெதுவாக போய்கிட்டு இருக்காங்க, காரியத்துக்காக வேண்டி காத்திருந்து செய்வோம்னு சொல்லி அவசரப்படாமல் ஆவிக்குரிய நடந்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க சோர்ந்து போகவே மாட்டாங்களாம். <laughs> இதெல்லாம் அனுபவத்தில் வரணும்ப்பா. உனக்குள்ள ஆவியின் பலன் எப்படி கழுகு தன் சிறகுகளெல்லாம் பிச்சு எரிஞ்சிட்டு புது சிறகு உண்டான உடனே எழும்பி போகுதோ, பூமியில் இருக்காது, வானத்தில் ஏறி போகும் உயரத்தில். சரி, இப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் ஏன் சோர்ந்து போகிறீங்க அப்படின்னு சொன்னால் 1 கொரிந்தியர் 3:2 இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுது உங்களுக்கு பலன் இல்லை. ஆவியில் பலன் இல்லை.
மாம்சத்துக்குரியவங்களாக இருக்கிறீங்க. அதை விட்டுட்டு வரணும்னு நீங்கள் எப்போ முடிவு எடுக்கிறீங்களோ அப்போ தான் அந்த பலன் உங்களுக்கு வரும்படிக்கு அந்த நீதியின் தேவன் நீதியின்படி உங்களுக்கு உதவி செய்ய முடியும். மாம்சத்தில் இருக்க பிரியப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்குள்ள ஆவியின் பலன் கிடைக்காது. ஆகவே தான் இந்த காரியத்தை சொல்கிறாரு. எபேசியர் 3:13 சொல்கிறாரு, உபத்திரவங்களினாலும் நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்க. உலக உபத்திரவங்கள், நீங்கள் மாம்ச பலவீனத்தில் மாத்திரம் இல்லை, இப்போ உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் வருது. அந்த உபத்திரவங்களினால நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்க. ஆகவே நீங்கள் முதல்ல ஆவியில் பலன் அடையணும். இல்லை அதிகமாக சொல்கிறாரு. எபிரேயர் 12:5 கர்த்தருடைய சிச்சை ஒருவேளை உங்களுக்குள்ளே வரலாம். மாம்ச பலவீனத்தினால மாம்ச இச்சைகளுக்குள்ளே உட்பட்டு பாவத்தினால் நீங்கள் விழுந்திருப்பீர்களே. ஆனால் ஒருவேளை தேவன் உங்களை சிச்சிக்கிறார் என்று நீங்கள் அறிந்திருந்தால் அதை அற்பமாக எண்ணாதே. அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. முதல்ல சிச்சைக்கும் நீங்கள் கீழ்ப்படியலைன்னு சொன்னால் கடிந்து கொள்ளுதல் வரும். அப்பொழுது நீ சோர்ந்து போகாதே. ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஆமோஸ் 8:11-13 வரையில் உள்ள வசனங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது அதிலும் குறிப்பாக பழைய ஏற்பாட்டு காலமாக பரவாயில்ல, இயேசு கிறிஸ்துவின் காலத்திலேயே பரவாயில்ல, அப்போஸ்தலர் காலத்திலேயே பரவாயில்ல, இந்த காலங்களில் அறிவு பெருத்து போச்சு. உலகம் பூரா ஜனங்கள் உலக அறிவில் பெருத்தி போய் கிடக்கிறாங்க. என்ன நடக்குதா? ஆனாலும் வேத வசனம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், தேவ சபை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஆட்டமும் கும்மாளமாக இருக்குது. ஆவியானவரை உணர்த்துதல் இல்லை. இந்த அறிவு அவரிடத்தில் இல்லாமல் இருக்குது. சரியான போதனைகளை இந்த காலத்தில் கொடுக்கறதில்லை. நான் யாரையும் குற்றப்படுத்தலை, நீங்கள் அறிந்து கொள்ள தெரியணும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஏதோ ஒன்று ஜனங்களை பிரியப்படுத்துறது பெரிய காரியமாக இல்லை. இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிற பஞ்சமும் அல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன். வந்துருச்சு. ஹலோ, எது எதெல்லாம துர்போதனைகள் தான் நடக்குதுப்பா. இந்த காலங்களில் ஜனங்கள் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறைய அப்படித்தான் இருக்குது. அவங்கவுங்க சபையில் இருக்க ஜனங்களை மட்டும் பிரியப்படுத்துகிற ஒரு போதனைகள் மட்டும்தான் சில காரியங்களில் சபையில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லை. வேத வசனம் சத்தியம் வெளிப்படுத்தப்படலை. நான் தைரியமாக சொல்லுவேன். இந்த காலங்களில் இதெல்லாம் குறைவாயிருச்சு.
ஏன்னா பசியோடு இருக்கிறாங்க ஆத்மாவில். ஜீவ அப்பா அவங்களுக்கு சரியாக பித்து அனுபவத்தில் கொடுக்க வேண்டும், பரிமாறப்பட வேண்டும் சபையில். இன்னும் அந்த ஜீவ தண்ணீர் ஜலக்குறைவு அவங்களுக்கு உண்டாயிருச்சு. ஆவியானவர் ஏதோ வெறும் பாஷையில் பேசுகிறதுனால நான் ஆவியானவரை நம்ம சந்தோஷப்படுத்த முடியாது. ஜலம் உள்ளே ஓடணும், அந்த தண்ணீர் நமக்குள்ளே இன்னும் பெருகணும். விசுவாசிக்கிற உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதியில் ஓடுன்னு சொன்னார். அதெல்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு செய்தியில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆத்மா தாகத்தோடு இருக்குது. பரிசுத்த ஆவியானவரை அது பருகி பார்க்கணும். அப்போ தான் தாகம் தீரும். அந்த அனுபவமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிது. கிடைக்காத காலங்கள் வந்துருச்சு. வெளியில் இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்குள்ளே வித்தியாசமாக ஆவியனுடைய நடத்துதல் இருக்குது. விசுவாசிகளே பயிற்று வைக்கிறாங்க. அவங்க போய் இப்படி இப்படின்னு கையை காமிச்சா எதுக்கு நிற்கிறவன் கீழே விழுகிறான். கூட்டம் கூட்டமாக செய்கிறாங்கப்பா, வரிசையில் நின்று செய்துக்கிட்டு இருக்காங்க. கண்ணீரோட அந்த காரியங்களெல்லாம் நான் பார்க்க முடிய வைத்தார் தேவன். செய்தியில் வருது, யூடியூப்பில் வருது, ஹலோ பார்க்குறீங்க. அப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? நம்ம அதில் பிரியப்பட்டு உள்ளான மனுஷனில் உள்ளே பலப்படணும். ஆவியானவர் யாரையும் பின்னாடி தள்ளி விட மாட்டார். அவர் எந்திரிச்சு நடக்க வைப்பார், பலப்படுத்துவார். பலவீனம் உள்ளவனை எழுப்பி அவனை துள்ளி எழுந்து நடக்க வைப்பார். கீழே தள்ளி அவனை பலவீனப்படுத்த மாட்டார். குறையா சொல்லலை, குற்றப்படுத்தலை. அந்நாளிலே கன்னிகைகளும் வாலிபர்களும் தாகத்தினால் சோர்ந்து போவார்கள். பாருங்கள், ஆவியானவருடைய சரியான நடத்தல் இல்லாதபடியினால அவர்கள் எல்லாம் கன்னிகைகளும் வாலிபரும் கூட சோர்ந்து போயிடுவாங்களாம். இன்னும் சொல்கிறாரு 40ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தில், எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து என் இருதயத்தில் நான் சோர்ந்து போகிறேங்கிறார். இருதயம் சோர்வடையுது. எண்ணிக்கைக்கு அடங்காத அக்கிரமம், மீறுதல், இதெல்லாம் தவிர்க்கணும். இன்னும் சொல்கிறார் சங்கீத பதிவு 31:10, என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கலந்து போயிட்டு. வீணான கவலை, யார் யாருக்கெல்லாமோ மேலெல்லாம் கவலைப்பட்டேன். வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், பிள்ளைகள் நல்லா வரணும்னு நினைக்கிறோம், பிள்ளைகள் வளர்ந்த பிறகு கல்யாணம் முடிக்கிறோம், அவர்களுக்கு பிள்ளை உண்டாகணும் தேடுறோம். இன்னும் அதிகமாக பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். வயசான காலத்துலேயும் கூட இதே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே தவிர உள்ளான மனுஷனில் ஆத்மாவை குறித்து அவரவர்கள் அவரவர்களுடைய ஆத்மாவை குறித்து, ஆவியை குறித்து, இருதயத்தை குறித்து, மனதை குறித்து உள்ள சிந்தை இல்லை. அதுக்குள்ளே நம்ம வரணும். அது இல்லைன்னு சொன்னால் எல்லாம் சோர்ந்து போயிடும். உன் ஆத்மா, ஆவி, இருதயம், மனது உள்ளே எல்லாம் சோர்ந்து போயிடும். இதுதான் சத்தியமாக இருக்குது. ஆகவே தான் சோர்ந்து போகாத, கர்த்தரை தேடு அப்படிங்கும்போது தான் அந்த பார்க்குறத.
சங்கீதம் 31:10 என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிட்டுன்னு பார்த்தோம். என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து, என் ஆவிக்குரிய பலன் என்னுடைய அக்கிரமத்தினால. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். ஏன்னு சொன்னால் அந்த பாவங்கள் உள்ளே அடக்கி வைக்கிறதுனால எலும்புகள் எல்லாம் பலனற்று போகுது, உலர்ந்து போகுது. மறுபடியும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டியிருக்கு. உலர்ந்து போன எலும்புகளில் அந்த ஆவி உள்ளே வந்தால் தான் அவங்க எழுந்து நிற்க முடியும். நீதிமொழியில் 24:10 ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயாகில், இது ஆபத்து காலம், கடைசி காலம். வேத வசன வார்த்தைகள்லாம் வசனமாக இருக்குது, வார்த்தையாக இல்லை, கட்டளையாக இல்லை. சபையெல்லாம் சும்மா ஏனோதானு இருக்கிற நிலைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஹலோ, ரொம்ப மந்தமாகுது. இருள் சூழ்கிற காலம். எங்கெங்கெல்லாம் பார்க்குறீங்க, அரேபியா தேசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜலப்பிரவாகம் போல் அந்த நாட்டை ஜலம் வந்து மூடி கிடக்குது, வெள்ளம், நிறைய கொடும் காற்றுகள், எங்கே பார்த்தாலும் போகிற ஆபத்துக்கள், இதெல்லாம் உலகத்தை சுற்றி இருக்குது. சபையும் அந்த நிலைக்குள்ளே வருது. ஹலோ, கவனமாக இருக்குது. கடைசி காலப்பா, எச்சரிக்கிறோம். தேவ சமூகத்திலேருந்து நமக்கு கொடுக்கப்படுகிற காரியம் இது. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. சங்கீத பகுதி 32 3-5 வரையிலும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், நான் என் பாவத்தை அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. அதனால் தேவ சமூகத்தில் கடந்து வாங்கன்னு கூப்பிட்றாரு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதனால தான் சொன்னார் 127ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. ஆவி, ஆத்மா, இருதயம், மனதெல்லாம் சேர்ந்து உன் சரீரத்தை கர்த்தருடைய வீடாக கட்டிடணும்னு நினச்சின்னா அது முடியாது. அவர் உதவி செய்ய வேண்டியிருக்கு. மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் 2:6 வாசித்து பார்த்தீங்கன்னா, திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. மன்னிக்கப்பட்ட உடனே நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போன்னு சொன்னார். யோவான் 3:27 அவர் சொல்கிறார், பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய பலன், அவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். இதான் அதை சொல்கிறாரு. இதை பெரிய வரத்தை கொடுப்பார், வைப்பார். நீங்கள் முதல்ல அதுக்கு தாவிராதீங்க, முதல்ல உங்களுக்குள்ள பலன் அடைங்க, அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். வெளிப்படுத்தல் 2:3 பார்க்கிறோம், நீ சகித்து கொண்டு இருக்கிறதையும் பொறுமையாக இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். இதெல்லாம் நீ படுற பாடு, உபத்திரவம், வேதனை மாத்திரமல்ல, நீ பொறுமையாக இருந்து இளைப்படைந்து இருக்கிறதையும் அறிந்திருக்க. உனக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். யோவான் 15:5 சொல்கிறாரு, நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள்.
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டார். பிலிப்பியர் 4:13 சொல்கிறாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அல்லேலூயா. அவர் பலப்படுத்துகிறார். ஆகவே சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அதை நம்ம அறிந்து கொள்ள தெரியணும். அல்லேலூயா. தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நமக்கு கேட்ட அந்த வார்த்தை வசனம் சத்தியங்களை தியானிங்க. அடிக்கடி நீங்கள் இந்த செய்தியை கேட்கணும்னு சொன்னால் என் யூடியூப் சேனலில் வந்து அதை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு உதவி செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தால் என்னுடைய ஃபோன்பே கூகுள் அக்கௌண்ட்டில் என் நம்பரில் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, நீர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறீரப்பா. சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாக இருக்கிறீர். இந்த நாளிலும் இந்த பிள்ளைகள் கேட்டுக்கொண்டபடி அவருடைய காரியங்களில் இளைப்படைந்து போய்விடாதபடி, அவர்கள் அநேக நாட்களாய் காத்திருந்து பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி இளைப்படைந்து போய்விடாதபடி இந்த நாளில் அவர்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதியும். உள்ளான மனுஷனில் பலப்பட்டு புறம்பாக இருக்கிற மாம்சத்தை ஜெயிக்கத்தக்கதாய் அவர்களை பலப்படுத்துப்பா. சோர்ந்து போய்விடாமல் அவர்களை காத்துக்கொள்ளும். கர்த்தரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
For contact Evangelist KP John David, Door of the Light Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200620090, 8072148809. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 11017795 101. Branch code 00859. IFS code SBIN0000859. MICR code 627002011. SWIFT code SBININBB469.